ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா ஸ்பெஷலா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் புதனின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாசம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னெல்லாம் பண்ண போகுது, என்னதாயா பண்ண போகுது அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பயங்கரமா பண்ணிடுச்சு மேடம். பிப்ரவரியில என்ன பண்ண போகுது, இன்னும் என்ன இருக்கு எங்களுக்கு பண்றதுக்கு? உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, என்ன பண்றது சொல்லுங்க. ஆயில்யம் அப்படின்னாலே ஆதிசேஷன் அர்த்தம். நம்பாள் வேற போய் ஆதிசேஷனோட தான் உட்காந்துருப்பேன், நடம் பிடிச்சி முதல்ல தாவுறாரு, மூணாம் தேதியே நான் போறேன்ப்பா அப்படின்ற மாதிரி. நட்சத்திரநாதன் ராகுவோட பிடியில, ராசிநாதன் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்துடுவாரு. ஆரம்பிக்கும் போதே உங்க ராசியில இருந்து தான் ஆரம்பிக்குது, அதனால பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஆஹ் மற்ற எல்லா இரண்டாம் வீட்டு அதிபதி, மூன்றாம் வீட்டு அதிபதி, நான்காம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி எல்லாரும் இந்த தடவை ராகுவோட பிடியில. ரைட்டா தப்பா அப்படின்னா உங்க சுய ஜாதகம் தான் இந்த தடவை தீர்மானம் செய்ய போகுது. ஆயில்ய நட்சத்திரமா இருந்தாலும் சரி, கேட்டையா இருந்தாலும் சரி, இந்த தடவை ரேவதியாகவே இருந்தாலுமே உங்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டும்தான் இந்த தடவை பலன். ஏன்னா ராகுவின் பிரிவுக்குள் இத்தனை கிரகங்களும் வந்து இருக்கிறது அப்படின்றது ஆஹ் நிஜமாகவே எதன் அடிப்படையில் வ- தீர்ப்பு வழங்கப்படும், இல்லை எதன் அடிப்படையில் இந்த கர்மா செயல்படும்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல எங்க ராகு பொசிஷன் ஆயிருக்காரு, அவருக்கு யாருடைய பார்வை இருக்கு, அந்த வீட்டுக்கு அந்த வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காரு, அவர் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருக்காரு, அவருக்கு யார் பார்வை கொடுத்துருக்கா, என்ன சாரம் வாங்கியிருக்காரு, இதெல்லாம் பொறுத்து தான் நிகழப்போகுது. என்ன மேடம் ஓவர் பில்டப்பா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் மயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டிய நேரமா இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய நட்சத்திரநாதன் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியா இருக்கு. அவர் போய் ராகுவோட பிடியில இருக்காரு. செலவுகள் நிறைய எட்டி பார்க்கும், மருத்துவ செலவுகள் எட்டி பார்க்கும். உங்க ஹெல்த்துக்காக சில செலவுகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மன ரீதியான ஏதோ ஒரு சஞ்சலம் வந்துட்டு வந்துட்டு போகும். கரெக்டா சூஸ் பண்ணிட்டோமா, தப்பா சூஸ் பண்ணிட்டோமான்ற மாதிரி சில விஷயத்துக்குள்ள போகும். இருக்கிற வேலையை விட்டுருவோமா, வேற வேலைக்கு போவோமான்ற மாதிரியான எண்ணங்கள் மேலோங்கும். எந்த ஆயில்யமா இருந்தாலும் இந்த தடவை அப்படிதான் இருக்க போகுது. பணப்பற்றாக்குறை எட்டி பார்க்கும். சத்தியமா உங்களுக்கு நெகட்டிவா சொல்லணுன்றது என் எண்ணமே கிடையாது. இருக்கிறத நான் அப்படியே சொல்றேன், அவ்வளவுதான். நீங்க முன்கூட்டி பிளான் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் நம்ம ராசி பலன் சொல்றேன் இல்லையா? கொஞ்சம் ஆஹ் கவனமா இருக்க வேண்டிய கே- மனம் சார்ந்து. ஏன்னா சந்திரன் அப்படின்னாலே மனம் தான், மனோகாரகன் தான். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரருக்கு இந்த தடவை வந்து நட்சத்திரநாதன் போய் ராகுவோட பிடியில சேர்ந்து இருத்தல் ரைட்டா, பிரம்மாண்டம், ஆஹ் ஒரு பெரிய வெற்றி, இதெல்லாம் தாண்டியும் அஹ் பேராசை அப்படின்ற விஷயத்துல மாட்டிக்காம பாத்துக்கணும். எனக்கு அதுதான் இந்த தடவை வந்து நான் போன மாசமும் சொன்னேன், இந்த மாசமும் அதே தான் சொல்றேன். தேவையில்லாம அடுத்தவர்களுக்காக பேராசைப்பட்டு இருக்கிற வேலையை இழந்துடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் ஆஹ் யாருக்கு தெரிய போகுது, நம்ம ஏதாவது பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரியான சில சினாரியோகள் எட்டி பார்க்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் பண ரீதியான பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். ஆஹ் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம், மன ரீதியான பிரச்சனை வரலாம். இது மூணுமே இந்த மாசம் இருக்கும். சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம இருக்கிற மாதிரி ஆஹ் ஒரு தோணும். ஒரு முதல் ஒரு ஆறு ஏழு தேதிக்கு, அதுக்கப்புறம் பிக்கப் ஆயிடுவீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லவே எல்லாம் கூடி வரும். காசு கொடுத்து வராம இருந்தா அந்த தடவை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை உங்க ஜனனகால ஜாதகத்துல ராகு ஒரு மாதிரி இருந்தா கொடுக்குறேன்னு சொன்னவங்க கூட கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஒரு கடன் எடுத்திருப்பீங்க, வாப்பா தரேன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாசம் வந்து அப்படியே அப்புறம் தரேன் இப்ப தரேன்றுவாங்க. பணம் வர இடத்துல ஒரு சின்ன அப்படி, ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் போய் ராகுவோட பிடியில இருக்க போறாரு. ஏற்கனவே அங்க கேது வேற உட்காந்துருக்கு. ஆஹ் இந்த பக்கம் கேது உட்காந்துருக்கு, இரண்டாம் வீட்டு அதிபதி ராகுவோட பிடியில இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி இறை வழிபாடு மட்டும்தான் ஒரே ஒரு சாம இருக்கலாமா, சாமியாரா ஓடிடலாமான்ற மாதிரிலாம் எண்ணம் தோணும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு. நிறையா கிளீனிங் ஒர்க்கு நிறைய இந்த தடவை பண்ணுவீங்க, கிளென்ஸ் பண்ணுவீங்க, க்ளீன் பண்ணுவீங்க, கிளியர் பண்ணுவீங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டு சில விஷயம் பண்ணுவீங்க. கபோர்டை க்ளீன் பண்ணுவீங்க, வீட்டை க்ளீன் பண்ணுவீங்க, எல்லாமே க்ளீனிங் ஒர்க் நிறையா நடக்கும். வாழ்க்கையிலையும் தேவையில்லாத விஷயத்த க்ளீன் பண்ணணும்னு க்ளீன் பண்ணுவீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மொபைல் இருக்கக்கூடிய இருக்கிற எல்லா ஃபோட்டோவையும் டெலிட் பண்ணுவீங்க. வேற யாருக்கும் நான் சொல்ல, உங்களுக்கு மட்டும் தான் சொல்றேன். ஏன்னா ராகு புதன் காம்பினேஷன், ஃபோனு, கம்யூனிகேஷன், நிறைய கம்யூனிகேஷனை தேடி எடுப்பீங்க. இதுகிட்ட பேசினா ஏதாவது வேலைக்கு ஆகுமா, அதுகிட்ட பேசினா ஏதாவது வேலைக்கு ஆகுமா அப்படின்ற மாதிரி வேலைக்காக சில விஷயத்தை மேற்கொள்வீர்கள். இரண்டாம் இடத்துல கொஞ்சம் ஆஹ் அமைப்பு அவ்வளோ இரண்டாம் வீட்டு அதிபதியும் போய் சேர்ந்திருக்கிறது. பட் ஸ்டில் உங்களுடைய ராகு நல்லா இருந்தாருன்னா ரெண்டு மூணு வருமானம் வரதுக்கான வாய்ப்பையும் கொடுப்பார். ஒரு நாள்ல வாழ்க்கை மாறணும்னா அங்க ராகு தேவை. ஒரு நாள்ல உங்களுக்கான வாழ்க்கை மாறுவதற்கான வாய்ப்பை கொடுப்பார். ஆனா குருவோட பார்வையில இருக்கால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நெகட்டிவா வராது. என்ன பணம் அப்படின்ற விஷயத்துல மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையாகுமே தவிர மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். தூக்கமே இல்லாம இருக்கு அப்படின்ற மாதிரி தூக்கத்துல ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் எட்டி பார்க்கலாம். நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரேக்கப் ஆனதெல்லாம் திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா அது வேணாம், கவனமா இருந்துக்கோங்க. போனது போயிட்டு போது, திரும்ப அதை பிடிச்சி வச்சுட்டு கஷ்டப்படாதீங்க. உடல் வலி, மனவலி, ஆஹ் மொட்டி கீழே வலிக்கிறது, இடுப்பு வலிக்கிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் என்ன சொல்றது, எனர்ஜியே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா ராகுவோட சேரக்கூடிய இந்த புதன் அப்படின்றது ஆஹ் குரு பார்க்கறாரு தான், ஆனால் கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. குரு வக்கர நிவர்த்தி அடையிற வரைக்கும் கொஞ்சம் இருபது இருபத்தி மூணு தேதி வரைக்கும் கொஞ்சம் எனர்ஜி இல்லாத மாதிரியே ஃபீல் ஆகும். செவ்வாய் வேற வரணும் இல்லையா, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். மற்றபடி செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால சகோதர வழியில லாபம், வீடு மனை வண்டி வாகன வழியில லாபம், குடும்பத்தோடு இருக்கிறதுக்கான ஒரு ஒரு அமைப்பு, பாக்கியங்கள், அப்பா வழியில் நம்மளுக்கு சில காசு பணம்லாம் வர்றது, அப்பா நம்மளுக்கு பேசாம இருந்தா இந்த தடவை பேசுறது, ரொம்ப நாளா நான் ஒரு இடத்துல இருக்கேன், ஃபாரின்ல இருக்கேன், எங்க அப்பாவை பார்க்க முடியல, இந்த தடவை அதெல்லாம் பார்க்கறது, அப்பாவோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது, அம்மாவோட உடல் போன தடவை நான் சொன்னேன் அம்மாவோட உடல்நிலையை பார்த்துக்கணும், இந்த தடவை கொஞ்சம் அப்பாவோட உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு, அதை கொஞ்சம் கவனிக்கிறது. தேவையில்லாத சில சில கவலைகள் வந்துட்டு போறது. ஆனா பிள்ளைகள் சூப்பரா படிப்பாங்க, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பிள்ளைகள் குறித்த கவலை இருக்காது. பெண்களாக இருக்க பட்சத்துல உங்களுடைய ஸ்பௌஸ் நினைச்சு சின்ன சின்ன கவலைகள் எட்டி பார்க்கும்.
ஏன்னா செவ்வாய் வந்து ஸ்பௌஸ் இண்டிகேட் பண்ணுவாரா, அதனால ஸ்பௌஸை பொறுத்து சில சில கவலைகள் எட்டி பார்க்கும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் அமைதியாகவும் அடக்கமாகவும் இருக்க வேண்டிய மாதம் தான். நீங்க என்ன வேணா நினைச்சாலும் சரி, கமெண்ட்ல என்ன கீழே கழுவி ஊத்துனாலும் சரி, ஒரு சகோதரியா, ஒரு தங்கச்சியா, ஒரு அக்காவா, ஒரு ஃப்ரெண்டா நான் சொல்லாம யார் சொல்லுவா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாசம் இப்படியே இருக்க போறது இல்லை, கொஞ்சம் தாண்டிச்சுன்னா நல்லதுதான் நடக்க போகுது. பணம் வர இடத்துல மட்டும் கவனம். பணத்திற்காக ஏதாவது ஒரு விஷயத்தை மேற்கொள்ளாதீர்கள் தயவு செஞ்சு. அது உங்களுக்கு பின் விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழலை உருவாக்கிவிடும். ஓகே, அதே மாதிரி யோசனை இல்லாம பேப்பர் போடாதீங்க. சில பேருக்கு திடீர் வேலை இழப்பு ஏற்படலாம். ஒருவேளை ராகுவோட பொசிஷன் நல்லா இல்லாத பட்சத்துல அந்த மாதிரியான சினாரியோ கூட வரும், கவனம். சில பேர் புது ஃபோன் வாங்குவீங்க, வாங்குனீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. புதுசாக ஃபோன் வாங்குறது இல்லை ஃபோனுக்கு அசசரிஸ் வாங்குறது, ஃபோனோட சம்மந்தப்படுறதுன்ற மாதிரி ஏதோ ஒரு சில விடயங்கள்லாம் இந்த தடவை எட்டி பார்க்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுக்கு கொடுக்குற அதே விஷயத்த பிளானட் எனக்கு கொடுக்காது இல்லை, உங்களுக்கும் அதே செவ்வாய் தான், எனக்கும் அதே செவ்வாய் தான். பட் எங்க அடிச்சா வலிக்கும்னு அவனுக்கு தெரியும்ல. அந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி அவங்க கர்மிகள் தகுந்த மாதிரியான லீலைகள்லாம் இந்த தடவை நாலு கிரகம் பண்ண தயாரா இருக்கு. கொஞ்சம் மயிலை நட்சத்திரக்காரர்களுக்கு அதீத கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற அயில நட்சத்திரக்கார பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? நிறைய நுண்ணுயிர நுண் தன்மை இருக்கும். நிறைய வந்து லேபுக்கு போவீங்க. திடீர்னு வந்து கெமிஸ்ட்ரியில எங்களை பண்ண சொல்லிட்டாங்க, லேபுக்கு போனால் அங்கே போனால் இங்கே போனால் பிள்ளைங்க வந்து சொல்லுவாங்க. ரொம்ப மைக்ரோவா சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். நிறைய பேர் எப்பயுமே லேப்டாப்போட ஆன்லைனோட கனெக்ட் ஆவீங்க, நிறைய கண்டுபிடிப்பீங்க. ஆயில்ய நட்சத்திரமா ஆலயத்துல ஏதாவது கிரகம் இருந்தா கூட இந்த தடவை பிள்ளைங்களுடைய அறிவு மிக நுட்பமாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு, கவலையப்பட வேண்டாம். இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரருக்கு நான் மேல் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். கொஞ்சம் கவலைகள் எட்டி பார்க்கும். என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி தோணும். திடீர்னு சாமியாரா போயிடலாமான்னு தோணும். கல்யாணம் பண்ணும், காட்சி பண்ணும், நிறைய வேலை இருக்கு. கல்யாணம் பண்ணாலும் சரி, கல்யாணம் பண்ணாலும் சரி, கொஞ்சம் அப்படி இருக்கும். ஒரு மாதிரி பாரமா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். இதெல்லாம் சும்மா டெம்பரவரி போயிட்டே இருக்கும். ஒரு ரோட்ல ஒரு ரெண்டு மணி நேரம் கரடு முரடா ஒரு ரோடு வருதுன்றதுக்காண்டி என்ன ஹைவே வராமையா போயிட போகுது? நம்ம ஹைவே வரும் வரதுக்கு முன்னாடி இதை பத்து பார்த்துட்டு இப்படியே ஆயிடுமோ நினைச்சா எப்படியோ அந்த மாதிரி தான். இப்போ இந்த மாசத்தை பார்த்து நீங்க எதுவும் பயந்துக்க வேணாம். நான் சொல்றதெல்லாம் பொது பலன் தான். ஒருவேளை உங்க ஜனன கால ஜாதகத்துல நல்லா இருக்குன்ற பட்சத்துல இது எதுவுமே நடக்காது, எல்லாமே சூப்பரா நடக்கும் எப்பயும் போல. பட் இந்த இடத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான். நாற்பதுல இருந்து அறுபது இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரக்காரருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம். டாக்டர் போய் பார்த்துட்டு வருவீங்க. மொட்டி வலி, வயிற்று வலி, கை இந்த ஷோல்டர் பெயின் வர்றது, ஜாயிண்ட்ல வலி வருதுன்ற மாதிரி போய் டாக்டர் பார்த்துட்டு வரதுக்கான சினாரியோ உருவாகும். பெண்களாக இருக்க பட்சத்தில் மாதவிடாய் பிரச்சனையில கொஞ்சம் மாட்டிப்பீங்க. லேட் டாக்டர் போய் பார்த்துட்டு மொய் எழுதிட்டு வாங்க. மொய் எழுதுனீங்கன்னா ராகு விட்டுருவான். சும்மா அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு படம் காட்டுவாங்க. பட் எதுவுமே இருக்காது, எல்லாம் சூப்பரா இருப்பீங்க. உங்க மனசுக்கு நல்லா தான் இருக்க போறீங்க. பட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக சினாரியோ எழுதி கொடுப்பாங்க, போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் இந்த ஸ்கேனோட எக்ஸ்ரேவோட கனெக்ட் ஆவீங்க. இது எல்லாமே ராகுவின் காரத்துவம். அதனால இதோட கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை மட்டும் கவனமா பார்த்துக்கிட்டா போதுமானது. ஓகே, அதே மாதிரி போயிட்டு வர இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய புற்று பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, புத்து பார்க்கறது, பாம்பு பார்க்கறது, கனவுல பாம்பு பார்க்கறது, பாம்போட கனெக்ட் ஆகுறது, பாம்பு வந்து அடிச்சு கொல்ற மாதிரி பார்க்கறது, திடீர்னு நம்மள பாம்பு கொத்த வர்ற மாதிரி பார்க்கறது, மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கும். அப்படின்னா என்னன்னா, தேவையில்லாம நீ ஏன் போட்டு மனசை குழப்பிக்கிற, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த நிகழ்வு என்பது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வரப்போகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நிறைய பேருக்கு வானவில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்க, வாழ்க்கை வசப்பட போகிறதுன்னு சொல்லக்கூடிய தன்மையாக இந்த வானவில் பார்த்தல் என்பது இருக்கும். ஸோ உங்க ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் எது பார்க்க போறீங்கன்றதை அவன் தான் தீர்மானம் பண்ண போறான். கூட்டி கழிச்சு பார்த்தா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அமைதியாகவும் அதீத கவனத்தோடும் தேவையில்லாம நீங்களா போட்டு உங்க மனசை கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாகவும் தான் இந்த பிப்ரவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.